தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆதார் அட்டை, பேன் கார்டு மற்றும் அனைத்து வருவாய்த்துறை சர்டிஃபிகேட்லையும் டிஜிட்டல் சிக்னேச்சர் எப்படி வேலிடேட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது அனைத்து சான்றிதழ்களும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட நிலையில் அனைத்து சான்றிதழ்களிலும் அந்த சான்றிதழ் வழங்கக்கூடிய அதிகாரிகளுடைய கையெழுத்துக்கு பதிலாக க்ரீன் கலரில் வெரிஃபிகேஷன் டிக் மார்க் வந்தால் தான் அந்த சர்டிஃபிகேட் வேலிடானதாக அர்த்தம். சர்டிஃபிகேட்டை வேலிடேட் பண்ணுறதுக்கு கம்ப்யூட்டரில் அடோப் ரீடர் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். ஒருவேளை இந்த அடோப் ரீடர் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணாதவங்க வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் certificate, Aadhaar card, PAN card எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருந்தாலும் ரீநேம் எதுவும் பண்ணிடாதீங்க. டவுன்லோட் பண்ண லிங்க் மேலே கர்சரை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் வித்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் நிறைய ஆப்ஷன்ஸ் ஷோ ஆகும். அதில் அடோப் ரீடர்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் ஓப்பன் ஆகிடும். சர்டிஃபிகேட்டில் சர்டிஃபிகேட் வழங்கின அதிகாரியுடைய சிக்னேச்சர் இடத்துல கொஷின் மார்க் இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நியூ பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டிஸ்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்தது ஷோ சிக்னேச்சர் சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் சென்டரில், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நியூ பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பாக்ஸில் மேலே மெனு பாரில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் மட்டும் டிக் மார்க் ஆகியிருக்கும், மற்றதெல்லாம் இன்ட்டு மார்க் இருக்கும். அதையும் டிக் மார்க் ஆக்குறது எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதற்கு ஆட் டு ட்ரஸ்டட் சர்டிஃபிகேட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. எகைன் ஓகே பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ட்ரஸ்ட் ஆப்ஷனில் உள்ள எல்லா பாக்ஸ்லேயும் டிக் மார்க் கொடுத்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக எல்லா பாக்ஸ்லேயும் டிக் மார்க் கொடுத்துட்டு கடைசியாக ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிவிட்டு வேலிடேட் சிக்னேச்சருன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய digital signature validate ஆகி டிக் மார்க் விழுந்துடும். சர்டிஃபிகேட்டை அப்ரூவல் பண்ண அதிகாரியுடைய பெயருக்கு மேலே க்ரீன் கலர் டிக் மார்க் விழுந்தாதான் இந்த சர்டிஃபிகேட் அப்ரூவல் ஆனதாக அர்த்தம். கொஷின் மார்க்கோட சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் எடுக்க வேண்டாம். இதே மெத்தட் போல் உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு எதை வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வேலிடேட் சிக்னேச்சரை டிக் மார்க் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டை ஓப்பன் பண்ணுறீங்கன்னா பிடிஎஃப்பில் பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெயரில் முதல் நான்கு எழுத்து கேப்ஸ் லெட்டர், அப்புறம் நீங்கள் பிறந்த வருஷத்தை டைப் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு ஓப்பன் ஆகிடும். ஆதார் அட்டையில் வேலிடேட் அன்னவுன் இருக்கும். அதில் கொஷின் மார்க் இருக்கும் பாருங்கள். அந்த கொஷின் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நியூ பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டிஸை கிளிக் பண்ணிவிட்டு ஷோ சிக்னேச்சர் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணிவிட்டு ட்ரஸ்ட்டில் உள்ள எல்லா ஆப்ஷன்ஸையும் நீங்கள் டிக் மார்க் கொடுத்துட்டு ஓகே பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு எகைன் எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு வேலிடேட் சிக்னேச்சர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கொஷின் மார்க் இருக்கிற இடத்துல digital signature validate ஆகி க்ரீன் டிக் மார்க் வந்துடும். இந்த சர்டிஃபிகேட்டை அல்லது இந்த ஆதார் கார்டை நீங்கள் பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மொபைலில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த வெரிஃபிகேஷன் டிக் மார்க் விழுகாது. அதனால் கம்ப்யூட்டரில் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way to tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.